வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, களத்திர தோஷம் என்றால் என்ன, களத்திர தோஷத்திற்கு மன ரீதியான பரிகாரங்கள், கோவில் பரிகாரங்கள், அதற்கான தீர்வுகள் என்னென்ன அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். இந்த வீடியோ வந்து ஷேரும் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். களத்திர ஸ்தானத்தில், அதாவது ஏழாம் இடத்தில் பாவ கிரகங்களான சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் இருப்பது களத்திர தோஷத்தை ஏற்படுத்தும். இதை தவிர களத்திர ஸ்தான அதிபதி ராகு கேதுவுடன் ஐந்து பாகைக்குள் நெருங்கி இருக்கும்போது கண்டிப்பாக களத்திர தோஷத்தை வந்து ஏற்படுத்தும். பத்து டிகிரி கூட வச்சுக்கோங்களேன். அதற்கு பிறகு களத்திர ஸ்தான அதிபதி நீச்சம் அஸ்தங்கம் அடைவதால் களத்திர தோஷம் ஏற்படும். இதற்கு பிறகு இதில் இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த அஸ்தங்கம் அடைதல் அப்படின்னா இந்த சூரியனுடன் நெருங்கி எவ்வளவு தூரம் வந்து இந்த களத்திர ஸ்தானாதிபதி போகிறாரோ அந்த அளவுக்கு களத்திர தோஷம் வந்து கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இதை சிம்பிளாக வந்து சொல்ல வேண்டியதுன்னா இதுதான். இதை தவிர களத்திர ஸ்தானாதிபதி மிக மோசமான நிலைமையில் கடுமையாக பாதிக்கப்பட்டாலும் கூட இந்த களத்திர தோஷம் வந்து ஏற்படும். இது எல்லாம் வந்து மூல நூல்களில் இருக்கிறது. ஆனால் மிக சரியானதாக வந்து எது இருக்கும் களத்திர தோஷம்னா வந்து சரியாக வந்து என்ன அப்படின்னா, களத்திர ஸ்தானமான ஏழாம் இடத்தில் பாவ கிரகங்களான சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இருப்பது தான் அதிகப்படியான களத்திர தோஷத்தை வந்து ஏற்படுத்துது. இதைத்தான் வந்து களத்திர தோஷம்னு எல்லா ஜோதிடர்களும் சொல்வாங்க. சரி, இப்போ நாம் களத்திர ஸ்தானத்தில் இந்த பாப கிரகங்கள் இருந்ததுன்னா என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகும் அப்படின்றத பார்க்கலாம். ஏழாம் இடத்தில் சூரியன் இருந்தால், இந்த சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை துணைவியாக வரப்போகிறவங்க, அதாவது ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு, சரிங்களா? இதை சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு காலையில இருந்து ஒரு மதியானம் வரைக்குமே இல்லை சாயந்தரம் வரைக்குமே சூரியன் இருக்குது. சூரியன் இருக்கும்போது ஏதாவது கோள்களோ நட்சத்திரங்களோ ஏதாவது தெரியுதா? இதே நிலமை தாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைவர் கண்டிப்பாக வந்து எல்லா அதிகாரங்களையுமே உங்கள் உங்கள் குடும்பத்துக்கு வந்தவுடனே கைப்பற்றிடுவார். சரிங்களா? செல்வாக்கு வந்து அவங்களுக்கு அதிகமாக போயிடும். எல்லா முடிவுகளையும் அவங்க தான் எடுப்பாங்க. ஏதாவது வீ அவங்களுடைய தாய் வீட்டுக்கு போகணுன்னா கூட உங்ககிட்ட பெர்மிஷன்லாம் எதுவுமே வாங்க மாட்டாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு அட்வைஸ் சொன்னால் கூட அதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. எல்லா குடும்பம் நல்லது கெட்டது எல்லாமே வந்து அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. எதுவுமே வந்து உங்களை முடிவு பண்ண மாட்ட விட மாட்டாங்க. நீங்கள் ஏதாவது சொன்னால் கூட அதை காதுலேயே வாங்கிக்க மாட்டாங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு மரியாதையே கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? இது வந்து பெண்ணுக்காக இருந்தால் ரொம்ப மோசமாக ஏற்படும். ஆண் வந்து முழு அது ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் வந்து கொஞ்சம் அதிகார திமிரோட தான் இருக்கிறாங்க. இதில் சூரியன் வந்து இருக்கும்போது இது உச்சக்கட்டத்தில் போகும். சரிங்களா? அவங்க கூட வாழ முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படும் நிலைமை வந்து பார்த்திங்கன்னா பெண்ணுக்கு தான் அதிகமாக ஏற்படும்.
சரி, இதற்கு பரிகாரம்னா என்ன அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட நீங்கள் விட்டு கொடுத்தே போயிடுங்க. அவங்க எனக்கு தெரிஞ்சு சூரியன் வந்து, அதாவது ஒரு அரசன் வந்து மிக சரியான முடிவுகளை தான் வந்து கண்டிப்பாக எடுப்பார். சரிங்களா? எல்லா முடிவுகளையுமே அவங்களே எடுத்துருவாங்க. நீங்கள் வந்து அவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் தப்பு பண்ணும்போது நீங்கள் தெளிவாகவே சொல்லிவிடுங்க. சரிங்களா? நீங்கள் தான் வந்து எல்லா முடிவும் எடுக்கிறீங்க, எங்களை என்ன வந்து எதுக்கு கேட்குறீங்க? தப்பு பண்ணாலோ இல்லைன்னா குடும்பத்தில் ஏதாவது சண்டை சச்சரவு வந்தாலோ நீங்கள் மற்ற விஷயங்களை வந்து என்கிட்ட எதுவுமே கலந்து யோசிக்கிறது கிடையாது. அப்போ இப்போ மட்டும் வந்து நீங்கள் ஏன் கேட்குறீங்க அப்படின்னு வெளிப்படையாக வந்து சொல்லிடுங்க. சரிங்களா? உங்களுடைய குடும்ப பொறுப்புகள் முதல் கொண்டு எல்லாத்தையுமே அவங்கக்கிட்டேயே வந்து ஒப்படைக்கிறது நல்லது. சரிங்களா? ஒரு அரசன் வந்து கண்டிப்பாக எல்லாத்தையுமே வந்து நல்லா தான் செய்வார். அதனால் வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஒரு ஆணுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது உங்களுடைய அதாவது ஒரு ஆணுக்கு சொல்கிறேன், ஆணுக்கு வந்து ஏழாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய மனைவி கிட்ட உங்களை உங்களுடைய வீட்டோட பொறுப்பு எல்லாத்தையுமே வந்து ஒப்படைச்சிங்க. அவங்க தான் வந்து எல்லா முடிவையும் எடுப்பாங்க. சரிங்களா? அவங்க கிட்ட தான் வந்து அதிகாரமே இருக்கும். ஆரம்பத்தில் வந்து உங்ககிட்ட அதிகாரம் இருந்தாலும் கூட ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நாலு வருஷம் கழிச்சு குழந்தெல்லாம் வந்ததுன்னா வந்து அவங்கக்கிட்டேயே வந்து எல்லாமே போயிடும். சரிங்களா? அவங்களே எல்லா முடிவும் எடுத்துருவாங்க. சரிங்களா? நீங்கள் வந்து ஒர்க் பேர்டன் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வேலை வேலையிலையும் சரி, அதற்கு பிறகு மற்ற விஷயங்களையும் சரி, அவங்களே முடிவு எடுத்தால் கூட அது நல்லதுக்கு தான் அப்படின்னு நீங்கள் சகிச்சுக்கிட்டு போகிறது ரொம்பவே நல்லது. சரிங்களா? ஒரு அரசன் வந்து நமக்கு நல்லது தாங்க செய்வாங்க. அதனால் வந்து நீங்கள் அதை பற்றி குழப்பமடைய வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்தது செவ்வாய். செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கும்போது நிச்சயமாக முன்கோபக்காரர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. பிடிவாத குணம் வந்து அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். சரிங்களா? அடிக்கடி கோவப்படுபவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவுன்னு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சரிங்களா? சில நேரத்தில் வந்து இருதார தோஷங்கள்லாம் வந்து கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் இருப்பது செவ்வாய் தோஷம். சரிங்களா? இவன் ஒரு ஒரு முதல் திருமணமே சில நேரத்தில் பயங்கர கசப்பாக போகிற நிலைமையே வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். சரிங்களா? சண்டை சச்சரவுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து தவிர்க்கவே முடியாது. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு வந்து எந்த ஒரு உரிமையுமே வந்து கிடைக்க முடியாத சூழ்நிலைகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும் இந்த ஏழாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கும்போது. அவங்களோட கோபம் பேச்சுக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் சகிச்சுக்கிட்டு போகவே முடியாது. அந்த அளவுக்கு மோசமான ஒரு திருமண வாழ்க்கையை வந்து நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இதில் சுபகிரகங்கள் பார்த்தா ஓரளவுக்கு பிரச்சனை வந்து குறையும். அப்படி இல்லைன்னா வீட்டில் நடக்கிற சண்டை வந்து வெளியே தெரியாமல் போயிடும். சரிங்களா? சரி, ஏழாம் இடத்துல வந்து செவ்வாய் இருந்துன்னா நான் என்ன பண்ணுறது? எங்களுடைய கணவனுக்கோ இல்லைனா வந்து ஒரு ஆணுக்கு வந்து ஒரு ஏழாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கும்போது நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, அதிகமாக பேசுவதை வந்து தவிர்த்துடுங்க. சரிங்களா? இரவு நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயுடைய பலம் வந்து குறையும். சரிங்களா? இது வந்து யதார்த்தமான உண்மை. சரிங்களா? இரவு நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சந்திரனுடைய ஆதிக்கமும் சரி, இல்லைனா வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கமும் வந்து இரவு நேரங்களில் தான் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் காலையில் வந்து எந்த ஒரு டிமாண்ட், அதாவது ஏதாவது ஒரு தேவைன்னா வந்து கண்டிப்பாக காலையில் வந்து பேசுகிறத வந்து தவிர்த்துருங்க. காலையில் பேசுகிறதையே தவிர்த்துருங்க. சரிங்களா? காலை நேரங்கள்லையும் சரி, மதியான நேரங்களையும் சரி, சாயந்தரம் வந்து நேரங்கள்லையும் சரி, பேசுவதை தவிர்க்கிறது நல்லது. எதுவாக இருந்தாலும் இரவு நேரங்களில் வந்து பேசி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்க்க பாருங்கள். காலையில் வந்து எதையுமே வந்து பேசாதீங்க. காலையில், மதியானம், சாயந்தரம் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த முடிவையுமே வந்து கண்டிப்பாக வந்து பேசக்கூடாது. அப்படி பேசாமல் இருந்தாலே ஓரளவுக்கு பிரச்சனைகள் வந்து இருந்து விடுபடலாம். சரி, அடுத்தது சனி. சனி ஏழாம் இடத்துல வந்து இருக்கும்போது என்ன மாதிரியான ஒரு பலன் வந்து இருக்கும் அப்படின்னா, வாழ்க்கை துணை வந்து பிடிவாத குணமாக இருப்பாங்க. சரிங்களா? அதாவது தான் பிடிச்ச முயலுக்கு மூன்று கால்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி தான் செய்யறது தான் சரி, நீ செய்யறது தப்பு அப்படின்னு வந்து வெளிப்படையாகவே சொல்லிடுவாங்க. அவங்ககிட்ட பேசவே முடியாது. சரிங்களா? சண்டை சச்சரவுன்னு வந்து எப்போ பார்த்தாலும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் வந்து சொன்னால் அதை நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளன்னைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரத்தை வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதனால் உங்களுக்கும் அவங்களுக்கும் சண்டை சச்சரவுன்னு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இங்கே ஏழாம் இடத்துல வந்து சனி திக்பலம் வந்து பெறுவார். ஏழாம் இடத்துல சனி இருப்பவர்களுக்கு நான் வந்து சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான், உங்களுடைய கடைசி கால திருமண வாழ்க்கை தாங்க நல்லாயிருக்கும். சரிங்களா? அதாவது இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய, அதாவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய தாய் தந்தையார் வந்து இறக்கும் போது தான் உங்களுடைய அருமையே தெரியும். சரிங்களா? தாய் தந்தையர், உங்களுடைய தாய் தந்தையர், அவங்களுடைய தாய் தந்தையர் வந்து ஒவ்வொருத்தராக வந்து இறக்கும்போது உங்களுடைய அருமை வந்து கண்டிப்பாக தெரியும். சரிங்களா? அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுல சனி இருப்பவர்கள் வந்து கடைசி கால திருமண வாழ்க்கை வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. சரிங்களா? கொஞ்சம் வந்து சகிச்சுக்கிட்டு போகிற மாதிரி தாங்க இருக்கும். ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வந்து சகிச்சுக்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஏழாம் இடத்துல வந்து சனி இருந்தார்னா, உங்களுக்கு ஏழாம் இடத்துல வந்து சனி இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து வாழ்க்கை துணையை வந்து ஏதாவது ஒரு சின்ன வேலைக்காவது போக சொல்லுங்கள். இல்லைன்னா சொந்தமாக தொழிலாவது வைக்க வச்சு கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து ஓரளவுக்கு சனியின் பாதிப்புகளில் இருந்து தவிர்க்க முடியும். ஏன்னா சனி வந்து ஒரு தொழிலுக்கு வேலைக்குக்காரன், கண்டிப்பாக வந்து வேலை செய்யறதுலேயே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டடாக தான் இருப்பாங்க. சரிங்களா? அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து ஒரு சொந்தமாக தொழிலோ வேலையோ வச்சு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. சரிங்களா? அடுத்தது ஏழாம் இடத்துல ராகு இருந்தார்னா என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகும் அப்படின்றத பார்க்கலாம். பேராசைங்க. நீங்கள் என்னதான் வந்து உங்கள் மனைவி உங்களுடைய மனைவியை வந்து தாங்கு தாங்குன்னு தாங்கினாலும் இதே கதை தான் வந்து பெண்ணுக்கும். சரிங்களா? உங்கள் ஒரு உங்களுடைய கணவனை எப்படி தான் வந்து பாதுகாத்தாலும் பார்த்துக்கிட்டாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லிகிட்டே இருப்பார். சரிங்களா?
மற்றவங்களோட கம்பேர் பண்ணுவாங்க. சரிங்களா? அவன் வீட்டு பொண்டாட்டிலாம் வந்து எப்படி வந்து நல்லவங்களாக இருக்காங்க, நீ ஏன் இப்படி இருக்க, அவன் வீட்டு பொண்டாட்டிலாம் எவ்வளோ வீட்டு வேலைலாம் எவ்வளோ செய்கிறா, ஆனால் நீ ஏன் செய்ய மாட்ற அப்படின்னு வந்து கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. சரிங்களா? நாம் வந்து சமைச்சு போகிறதே பெரிய விஷயம் அப்படின்னு வந்து நமக்கு தெரியும். ஆனால் வந்து உங்களுடைய கணவன்மார்களுக்கு வந்து தெரியவே தெரியாது. எப்போ பார்த்தாலுமே ஒரு கம்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து ஒரு கட்டத்தில் உங்களுக்கு கடுப்பாயிடுங்க. செம சண்டை சச்சரவு, என்னடா இவன் எப்படி வந்து நம்ம நல்லா பார்த்துக்கிட்டாலும் நமக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியே வந்து கொடுக்க மாட்றாங்க அப்படின்ற நிலைமைக்கு வந்து தள்ளிடுவாங்க. இதுவே வந்து ஒரு ஆணுக்காக இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டம். மற்றவங்களோட புருஷங்கள்லாம் பாருங்கள், வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்கிறாங்க, நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க, நீங்கள் ஏன் வந்து கம்மியான சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு சைடு வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ இதனால் வந்து கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு வந்து போயிடும். ஏழாம் இடத்துல வந்து ராகு இருந்தார்னா உங்களுடைய மனைவி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதீதமான ஆசைகளை வந்து எதிர்பார்க்காதீங்க. சரிங்களா? இருக்கிறத வச்சுக்கிட்டு அளவோட வாழ பாருங்க. சரிங்களா? நீ உங்கள் கிட்ட இருக்கிற வாழ்க்கை துணை கிட்ட இருக்கிற குறைகளை வந்து கண்டிப்பாக பெரிதுபடுத்தாமல் இருந்தாலே கண்டிப்பாக வந்து வாழ்க்கை வாழ்க்கை வந்து நன்றாக இருக்கும். சரிங்களா? ஏழாம் இடத்தில் ராகு இருப்பவர்களுக்கு சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. சரிங்களா? உங்கள் வாழ்க்கை துணை கண்டிப்பாக வந்து ஓரளவுக்கு நல்லவங்களாக தான் இருப்பாங்க. சரிங்களா? ரொம்ப மோசமானலாம் போயிட மாட்டாங்க. பிடிவாத குணம் இருக்கும், சண்டை சச்சரவுலாம் போடுறவங்களா தான் இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு பெருசாக எந்த குறையுமே வைக்க மாட்டாங்க. சரிங்களா? மற்றவங்களோட கம்பேர் பண்ணுறத நிறுத்தினாலே கண்டிப்பாக ஏழாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு நல்லது தான் செய்வார். பேராசை, ராகுனாவே என்னது? பேராசை. மற்றவங்களோட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட ஏதாவது ஒரு குறையை கண்டுபிடிச்சிட்டே இருப்பீங்க. ஸோ உங்கள் சைடு தான் பிரச்சனையாக இருக்கும். தயவுசெய்து நீங்கள் உங்களுடைய எண்ணத்தை வந்து மாற்றிக்கிறது நல்லது. இதை தவிர வேற ஒரு விஷயம் இருக்குது. ஏழாம் இடத்துல வந்து ராகு இருந்தார்னா கண்டிப்பாக எதிர்பாலினத்தை ஈர்ப்பு வந்து ரொம்ப கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணையாக வரவங்களுக்கு அதீதமான ஒரு இச்சை, காம இச்சை, ஆசைகள் வந்து அதிகமாக இருக்கும். அதை வந்து நீங்கள் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணாமல் இருப்பீங்க. சரிங்களா? அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் சண்டை சச்சரவுகள் வந்து உங்களுக்குள்ளே ஏற்படும். சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரங்களில் பெரும்பாலும் படுக்கையை விட்டு வெளியே போய் படுக்காதீங்க. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து படுத்தாலே பெரிய பிரச்சனைகள் வந்து இருக்காது. சரி, அடுத்தது வந்து கேது. கேது ஏழாம் இடத்துல இருந்தால் என்ன மாதிரியான தோஷத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து உங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. சரிங்களா? ஏதோ கடமைக்கு வந்து குடும்பம் நடத்தணும் அப்படின்ற பேரில் வந்து குடும்பம் நடத்துவாங்க. எதுவுமே வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்க மாட்டாங்க. குடும்பத்தை வந்து ஒரு அக்கறையாக எடுத்து நடத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வந்து இருக்காது. அதாவது உங் நீங்கள் வந்து பேராசைப்படுவீங்க.
சரிங்களா? உங்கள் வாழ்க்கை துணை வந்து என்னடா இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிலைமைக்கு வந்து போயிடும். சரிங்களா? இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மற்றவங்களோட கம்பேர் பண்ணுவாங்க. சரிங்களா? இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே வந்து வீட்டில் வெடிக்கும். இது என்ன, நீங்கள் இஷ்டப்படி தான் வந்து குடும்பம் நடத்துகிறீங்களா, இல்லைனா வந்து ஏதோ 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 வந்தோம் அப்படின்ற நிலைமைக்கு இருக்கீங்களா அப்படின்ற நிலைமைக்கு போயிடும். சரிங்களா? இதுவே பெண்ணுக்காக இருந்தால் கொஞ்சம் மோசமாகவே நடக்கும். சரிங்களா? அவங்களுடைய லைஃப் பார்ட்னர் வந்து இவங்களை கேர் பண்ணிக்க கூட மாட்டாங்க, குடும்பத்தை கவனிக்க மாட்டாங்க, குழந்தைங்களை வந்து கவனிக்க மாட்டாங்க. அவங்களால சில நேரத்தில் எந்த பிரயோஜனமும் இல்லாதா இல்லாத நிலைமைக்கு போயிடும். சரிங்களா? இந்த மாதிரியான மோசமான நிலைமைகளை வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். ஏழாம் இடத்துல கேது இருப்பவர்கள், அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் வந்து ஏழாம் இடத்துல கேது இருந்ததுன்னா ஒரு சா உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து ஒரு சாமியார்த்தனமாக இருப்பாங்க. சரிங்களா? உங்களை ப பக்திமானவோட சில பேர் இருப்பாங்க. சரிங்களா? அடிக்கடி கோயிலுக்கு போவாங்க, அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வாங்க, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரியான மோசமான நிலைமைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ ஏழாம் இடத்துல கேது இருப்பவர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான். சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசணும். ஏழாம் இடத்தில் கேது இருப்பவர்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட மனசு விட்டு பேசணுங்க. தனியாக வந்து கூட்டு போகணும். அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவிமார்களை வெளியே கூட்டு போவாங்க. சரிங்களா? வெளியே கூட்டுக்கிட்டு போய், அதாவது பார்த்தீங்கன்னா வெளியே வந்து சுற்றுலா தலங்கள், இந்த தீம் பார்க்கு, சினிமா, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கூப்பிட்டுட்டு போய் அவங்கக்கிட்ட தனியாக பேசினா மட்டும்தான் உங்களுக்கு இதுலேருந்து ஒரு தீர்வே கிடைக்கும். சரிங்களா? அடிக்கடி வெளியே போய் சந்தோஷமாக இருக்க பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கும். ஓகே நண்பர்களே, ஏழாம் இடத்துல தீய கிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகும் அப்படின்றத பார்த்துட்டோம். சரி, இதில் வந்து இன்னொரு விஷயம் வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த ஏழாம் அதிபதி, சரிங்களா? இந்த ஏழாம் அதிபதி ஓரளவுக்கு நல்ல நிலைமையில இருந்தாலும் ஆணுக்கு வந்து சுக்கிரனும் பெண்ணுக்கு வந்து செவ்வாயும் வலிமையோடு இருந்துட்டா என்ன சண்டை சச்சரவு இருந்தாலுமே சரி, ஏழாம் இடத்துல என்னதான் பாவ கிரகங்கள் இருந்தாலும் வாழ்க்கை வந்து நல்லபடியாக எப்படியாவது ஓடிடுங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு தீர்வு. இதுவும் பாதிக்கப்பட்டிருது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இருவரும் கோவிலுக்கு போகிறது நல்லது. உங்களுடைய குலதெய்வ கோயிலை கண்டிப்பாக வந்து ஆறு மாதத்திற்கு ஒரு முறை போய் வழிபட்டு வரது நல்லது. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, சுக்கிரனுடைய கோவிலுக்கு போகிறது ரொம்பவே நல்லது. சரிங்களா? ஏழாம் இடத்துல வந்து எந்த தீய கிரகங்கள் இருக்குதோ அது ரீதியான, அதாவது அந்த கிரகத்தினுடைய ரீதியான ஒரு நவகிரக கோயிலுக்கு போயிட்டு பரிகாரம் செய்யறது மிகவும் நல்லது அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை வந்து முடிச்சுக்கிறேன். வேறு ஏதாவது டவுட்டு, கிளாரிஃபிகேஷன், உங்கள் கிரகத்தில் வந்து ஏழாம் இடத்துல ஏதாவது கிரகம் இருந்தாலோ இல்லைனா ஏழாம் இடத்துல கிரக சேர்க்கைகள் இருந்தாலோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக ரிப்ளை கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.